வணக்கம் friends, welcome to my channel. இன்று பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேசராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சி தருவதோடு பல நாள் ஆசை ஒன்றை தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு திட்டமிட்ட பணிகளையும் மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். இன்று தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். வந்துவிட்ட ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் நாள் முழுவதுமே நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களே, எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அத்தியாவசிய வேலைகளை கூட முடிக்க முடியாமல் தடை வருவதால் ஒருவித பதட்டம் இருக்கவே செய்யும். இருப்பினும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு முடிக்க வேண்டிய பணிகளை மதியத்திற்கு பிறகு அழகாக முடிப்பீர்கள். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் சுற்றி நடக்கும் சம்பவங்களும் மகிழ்ச்சி அளிப்பதோடு குழந்தைகள் வழியிலும் பெருமை தரும் சம்பவம் நடப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த பொருளாதார தடைகள் முற்றிலும் விலகுவதோடு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாள் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு திட்டமிட்ட பணிகளையும் அழகாக செய்து முடிப்பீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் கூட தாமாகவே முடிவடைவதை பார்த்து மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று குழந்தைகளாலும் பெருமை தரும் சம்பவம் நடப்பதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கே தடை வருவதால் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.